ஒரு காலத்தில் ஐந்து தவளைகள் ஒன்றாக ஒரு காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தன. நடந்து செல்லும்போது அவற்றில் மூன்று ஒரு பெரிய குழியில் விழுந்தன. ஐந்து தவளைகளில் மூன்று குழியில் விழுந்தன, இரண்டு மேலே இருந்தன. இப்போது குழியில் விழுந்த பிறகு மூன்று தவளைகளும் மேலே ஏற மிகவும் கடினமாக முயன்றன. ஆனால் அந்த குழி மிகப் பெரியது. அந்த குழியிலிருந்து வெளியே வருவது அவ்வளவு எளிதானது அல்ல. இப்போது குழிக்கு மேலே இருந்த இரண்டு தவளைகள் குழியின் உள்ளே பார்த்து அந்த மூன்று தவளைகளிடம் குழியின் உள்ளே பார்த்து அந்த மூன்று தவளைகளிடம், இப்போது நீங்கள் மூவரும் இந்த குழியிலிருந்து ஒருபோதும் வெளியே வர முடியாது. இது மிகப்பெரிய குழி, எனவே உங்கள் முயற்சி பயனற்றதாகிவிடும் என்றன. இதைக் கேட்டதும் மூன்று தவளைகளில் ஒன்று தாங்கள் சொல்வது சரி என்று உணர்கிறது. இந்த குழி மிகப்பெரியது, இப்போது நாம் அதிலிருந்து ஒருபோதும் வெளியேற முடியாது. அதனால் அந்த தவளை சிறிது முயற்சி செய்த பிறகு கைவிட்டு அதே குழியில் ஒரு இடத்தில் வசதியாக அமர்ந்தது. இப்போது மற்ற இரண்டு தவளைகள் இன்னும் மேலே ஏற முயற்சித்தன. இப்போது அவற்றை பார்த்ததும் மேலே இருக்கும் தவளை மீண்டும் அவர்களிடம், நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது பயனற்றது. இந்த குழியிலிருந்து நீங்கள் ஒருபோதும் வெளியேற முடியாது. இப்போது உங்கள் முழு வாழ்க்கையையும் இந்த குழியிலேயே கழிக்க வேண்டியிருக்கும். இப்போது இதைக் கேளுங்கள். இதற்குப் பிறகு மேலே ஏற முயன்ற இரண்டு தவளைகளில் ஒன்று, இப்போது நாம் இந்த குழியிலிருந்து ஒருபோதும் வெளியேற முடியாது என்பது சரி என்று உணர்கிறது. அவரும் கைவிட்டு அமர்ந்தார். ஆனால் இன்னும் ஒரு தவளை மேலே ஏற முயன்றது. மேலே உள்ள இரண்டு தவளைகள் அவனிடம், உனக்கு கேட்கவில்லையா? அவை இரண்டும் கைவிட்டு விட்டன. நீ இன்னும் இந்த பெரிய குழியிலிருந்து வெளியேற முடியும் என்று நினைக்கிறாய். முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது அவன் அந்த குழியிலிருந்து வெளியே வந்தான். இப்போது எல்லா தவளைகளும் அவன் எப்படி வெளியே வந்தான் என்று அவனை பார்த்து கொண்டிருந்தன. அந்த தவளை எப்படி வெளியே வந்தது என்று நான் உனக்குச் சொல்கிறேன். மேலே உள்ள இரண்டு தவளைகள் அவனிடம் சொல்லிக் கொண்டே இருந்தன. ஆனால் அவற்றின் வார்த்தைகள் அந்த தவளையின் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. அந்த தவளை முயற்சி செய்து கொண்டே இருந்தது. அந்த தவளை அந்த பெரிய குழியிலிருந்து வெளியே வந்தது. ஏனென்றால் அந்த தவளை காது கேளாதது, அதனால் எதுவும் கேட்கவில்லை. எனவே இந்த கதையிலிருந்து நாம் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது செய்யும்போது பலர் வந்து நம்மை தடுக்க பல விஷயங்களைச் சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றி பெற விரும்பினால் பின்னர் காது கேளாதவர்களாகி அவர்களின் வார்த்தைகள் உங்கள் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த விடாதீர்கள். ஏனென்றால் மிகப்பெரிய நோய் மக்கள் என்ன சொல்வார்கள், நீங்கள் எதுவும் செய்யாவிட்டாலும்.
நீங்கள் ஏதாவது செய்யும் போதும் மக்கள் ஏதாவது சொல்வார்கள். எனவே நீங்கள் ஏதாவது செய்தாலும் இல்லாவிட்டாலும் சொல்வது மக்களின் வேலை. அவர்கள் நிச்சயமாக ஏதாவது சொல்வார்கள். எனவே நீங்கள் இந்த கதையை இன்னும் பலரிடம் பரப்ப விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இதன் மூலம் நீங்கள் இந்த வீடியோவை அதிக மக்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு கதை பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். அடுத்த முறை இதே போன்ற கதையுடன் உங்களை சந்திப்பேன். எனவே பொறுமையாக இருங்கள், நன்றியுடன் இருங்கள் மற்றும் வாழ்க்கையை வாழுங்கள்.